ஹலோ, ரொட்டாஹேலரை எப்படி பயன்படுத்துவது என்று பார்ப்போம். இந்தியாவில் மிக அதிகமாக பயன்படுத்தப்படும் இன்ஹேலர். இது மிகவும் சுலபமானது. நீங்கள் செய்ய வேண்டியது பொருத்துவது, சுழற்றுவது மற்றும் மூச்சை உள்ளிழுப்பது. ரொட்டாஹேலரில் மூன்று பாகங்கள் உள்ளன: மவுத் பீஸ், ரோட்டாகேப் ஹோல், ஃபின் மற்றும் பேஸ். மேற்கொண்டு கவனிப்போம். ரோட்டாகேப்பை சதுர ஓட்டையில் பொருத்தவும். தெளிவான பகுதி கீழ்நோக்கி இருக்க வேண்டும். இப்போது ரோட்டாகேப்பை நன்றாக அழுத்தவும், அதன் மேல் ஓட்டையுடன் லெவலுக்கு வரும் வரை. மவுத் பீஸை கையில் பிடித்துக்கொண்டு பேஸை சுத்தவும். ஃபின் ரோட்டாகேப்பை இரண்டு பாகங்களாக பிரிப்பதை உங்களால் தெளிவான ரொட்டாஹேலர் மூலமாக உணர முடியும். சூப்பர்! இப்போது பயன்படுத்த தயார். நிமிர்ந்து உட்கார்ந்தோ அல்லது நின்று கொண்டோ வாய் வழியாக மூச்சை வெளியே எடுக்கவும். ரோட்டாஹேலரின் மவுத் பீஸை உள்ளே பற்களுக்கு இடையே வைத்து வாயை மூடி உதடுகளை அதை சுற்றி வைக்கவும். சற்று பின்பக்கமாக தலையை சாய்க்கவும். வேகமாகவும் ஆழமாகவும் மூச்சை உள்ளே இழுக்கவும். ரோட்டாஹேலரை வாயிலிருந்து எடுத்த பிறகு பத்து வினாடிகளுக்கு மூச்சை அடக்கவும் அல்லது முடிந்த அளவுக்கு செய்யவும். பிறகு சாதாரணமாக சுவாசிக்கவும். அப்படி ரோட்டாஹேலரில் பவுடர் மீதம் இருந்தால் மீண்டும் ஒரு முறை இரண்டாவது இன்ஹலேஷன் செய்யவும். மீண்டும் ஒரு டோஸ் தேவைப்பட்டால் ஒரு புதிய ரோட்டாகேப்பை ரோட்டாகேப் ஓட்டையில் பொருத்தவும். இது பழைய ரோட்டாகேப்பை அகற்றும். மீண்டும் ஒரு முறை இதேபோல் செய்து இரண்டு ரொட்டாஹேலர் பாகங்களையும் ஒன்றாக சேர்க்கவும். காலியான ரோட்டா கேப்புகளை களைந்த பிறகு. என்ன சுலபம்தானே? ம்? பொருத்தவும், சுழற்றவும் மற்றும் உள்ளிழுக்கவும். முக்கிய குறிப்புகள்: ஒவ்வொரு டோஸை எடுத்த பிறகும் தண்ணீரால் வாயை கழுவி துப்பவும். ரோட்டாஹேலரை வாரம் ஒரு முறை சுத்தம் செய்யவும். ரோட்டாஹேலரின் இரண்டு பாகங்களை பிரித்து சுத்தமான தண்ணீரில் கழுவவும். அதை நன்றாக உதறி மீதமுள்ள தண்ணீரை அகற்றி அதை உலர வைக்கவும். ஒரு புதிய ரோட்டாஹேலரை ஆறு மாசம் வரை பயன்படுத்தலாம். அதிக தகவல்களுக்கு ப்ராடக்ட் பேக்கில் உள்ள குறிப்புகளை பார்க்கவும் அல்லது பிரீத் ஃப்ரீ டாட் காமில் லாக் ஆன் செய்யலாம். அல்லது நீங்கள் nine eight seven three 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 five five seven செவனுக்கு கால் செய்யலாம்.